ஃப்ரெண்ட்ஸ், இது சூரியன் ஃபோன், அவங்க சூரியகுமார். இப்போ தான் முத மாதிரி நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ கவர்மெண்ட் சைடு சார்ந்த ஒரு சில updates பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா இப்போ கல்விக் கடன் வந்து 1 லட்ச ரூபாய் வந்து வாங்குறத வந்து 5 லட்ச ரூபாய் வரையும் உயர்த்திருக்கிறார் முதலமைச்சர். அது கூட்டுறவு சொசைட்டியில், கூட்டுறவுத்துறை பேங்க்கில் வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு கல்வி கடன் வந்து 1 லட்சத்துலேருந்து 5 லட்சம் ரூபாய் வரையும் வாங்கிக்கலாம் அப்படின்ற அப்டேட் கொடுத்துருக்காங்க. அது கல்லூரி ஃபஸ்ட் இயர் படிக்கிற மாணவர்கள் மட்டும் இல்லை, ரெண்டாம் செகண்ட் இயர், தேர்ட் இயர் படிக்கிற மாணவர்களும் வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட்டு அரசு ஊழியர்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா காப்பீடு திட்டம் வந்து 5 லட்ச ரூபாலேருந்து 10 லட்ச ரூபா வரையும் உயர்த்திருக்கிறாரு. அதுக்கு ஆன ஜிஓ வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த ஜிஓவில் எல்லாமே தெளிவாக இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா 203 நோய்க்கு வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கலாம், அறுவை சிகிச்சை எல்லாமே பண்ணிக்கலாம், அரசு மருத்துவமனையில் பண்ணிக்கலாம் அந்த அப்படின்ற மாதிரி மக்கள் நல்வாழ்வுத்துறையிலேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. இது ரெண்டாவது அப்டேட்டு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் இடைநிலை ஆசிரியர்களுக்கான அந்த தேர்வை வந்து 21ஆம் தேதிக்கு ஒத்தி வச்சுருக்காங்க. நடக்கிற இந்த தேர்வு வந்து மாற்றி வச்சுருக்காங்க, அந்த டேட் மாற்றிருக்காங்க. அது ஒரு அப்டேட். இந்த ஒரு 3 விதமான அப்டேட்ஸ்க்கு தான் இந்த வீடியோ போட்டோம். இது போன்ற அப்டேட் மற்றும் விழிப்புணர்வு தகவலுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சூரியகுமார், சூரியனப்பன்.